ஐக்கிய அரபு அமீரகத்துல சாலை பாதுகாப்பை மேம்படுத்தக்கூடிய முயற்சியில ஒரு பகுதியா அதிகாரிகளுக்கு அதிகமான அதிகாரத்தை தரக்கூடிய புதிய போக்குவரத்து விதிமுறைகளை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மார்ச் மாத இறுதியிலிருந்து இது அமலுக்கு வந்திருக்கு. இது மூலமா அதிகாரிகள் சீக்கிரமாவே ஒருத்தவங்களை கைது செய்ய முடியும். ஃபைனை ஒரு லட்சம் திர்ஹம்ஸ் வர போடவும் முடியும். உள்துறை அமைச்சகத்தின் சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கவனக்குறைவா வாகனம் ஓட்டியதற்காக நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட மீறல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதுலயும் துபாயில தான் அதிகமா நடந்திருக்கு. தொடர்ந்து அபுதாபி, சார்ஜா, பிற எமிரேட்ஸ்லயும் நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. இது மாதிரியான விஷயங்களை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணுங்கிறதுக்காக பல விழிப்புணர்வு பிரச்சாரமும் நடக்குது. அதுக்காக தான் இயர் கமெண்ட்டுங்கிற புதிய விழிப்புணர்வு பிரச்சாரத்தையும் தொடங்கியிருக்காங்க. சம்பவ இடத்திலேயே கைது செய்ய வழிவகுக்கும் ஆறு மீறல்களை பத்தி சொல்றாங்க. வாகனம் ஓட்டும் போது மரணம் அல்லது காயம் ஏற்படுத்துதல், பெரிய சேதத்தை ஏற்படுத்துதல், மற்றவர்களை ஆபத்தில் ஆழ்த்தும் பொறுப்பற்ற வாகனம் ஓட்டுதல், மது அருந்தி அல்லது போதைப் பொருள் உட்கொண்டு வாகனம் ஓட்டுதல், அதிகாரிகளிடம் ஐடியை காட்ட மறுப்பது, தவறான தகவலை வழங்குதல், விபத்து நடந்த இடத்திலிருந்து தப்பி செல்வது, காவல்துறையினர் இடமிருந்து தப்பி ஓடுவது. கடுமையான குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகள். கவனக்குறைவா வாகனம் ஓட்டி ஓட்டுநர் மரணத்தை ஏற்படுத்தினா சிறை தண்டனை ஐம்பதாயிரம் திர்ஹம்ஸ் வரை ஃபைன் போடுவாங்க. இதுவே மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டுதல், சிவப்பு விளக்கை தாண்டுதல், வெள்ளத்தின் போது வாகனம் ஓட்டுதல் காரணமாக மரணம் ஏற்பட்டால் குறைந்தது ஒரு வருடம் சிறை தண்டனை, ஒரு லட்சம் திர்ஹம்ஸ் வரை ஃபைன். விபத்துகள் அல்லது காயங்களுக்கு வழிவகுக்கும் பிற பொறுப்பற்ற செயல்களுக்கு இரண்டாயிரம் திர்ஹம்ஸ் வரை ஃபைன், இருபத்தி மூன்று பிளாக் பாயிண்ட்ஸ், அறுபது நாட்களுக்கு வாகனம் பறிமுதல் செய்யப்படும். பறிமுதல் செய்யப்பட்ட வாகனத்தை விடுவிக்க ஐம்பதாயிரம் திர்ஹம்ஸ் பே பண்ணணும். ஓட்டுநர்களுக்கான நான்கு பாதுகாப்பு பொறுப்புகள். அதிகாரிகளுக்கு கீழ்ப்படியணும், குறிப்பா வெள்ளம் அல்லது புயல் போன்ற அவசர காலங்கள்ல. பள்ளிகள், மருத்துவமனைகள் மற்றும் நெரிசலான பகுதிகளுக்கு அருகில் மெதுவா செல்லுங்க. விசிபிலிட்டி மோசமா தெரியும் போது அல்லது சாலைகள் தடைப்பட்டிருக்கும் போது வேகத்தை குறைங்க. அனைவரும் பாதுகாப்பாக கடக்கும் வரை பாதசாரி கடக்கும் இடங்கள்ல முழுமையா வாகனத்தை நிறுத்துங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.